உபாகமம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க பார்க்கலாம். நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய், அந்த வார்த்தை கவனிங்க, இதான் ஆண்டவர் சொல்றாரு. செய்ய, உன் கிரியை, your action, உன்னுடைய நடவடிக்கை, உன் தேவனாக இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய. ஆக்ஷன், அதான் கிரியை. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு பாருங்களேன், கவனமாய் இருக்கும்படி அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாய் கர்த்தருடைய பூமியில சகல ஜாதிகளிலும் உன்னை என்ன செய்வாரா? மேன்மையாக. அல்லேலூயா. ஐயா, ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா முதல்ல ஆண்டவர் ஒரு நிபந்தனை சொல்றாரு. நீ என் கட்டளையின்படி எல்லாம் என்ன செய்யணுமா? You need to do what I expect from you. நான் உன்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறேனோ அதை நீ கண்டிப்பா என்ன செய்யணும்? செய்யணும். அதுலதான் ஆண்டவர் முதல் காரியமா சொல்றாரு, உன் கிரியைகள் நான் அறிந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். எதை அறிந்திருக்கிறாரா? கிரியைகளை. நீங்களும் நானும் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நானும் நம்முடைய கவனத்துக்கு ஒரு காரியத்தை கொண்டு வர வேண்டும். நம்முடைய கிரியை எதற்கு, யாருக்கு பிரியமா இருக்க வேண்டுமா? தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும்.